Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை சாமான்லாம் இருக்கு இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம என்னென்னமோ பவுடர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்போங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை சாமான் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நிமிஷத்தில் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மாறிடுங்க. அதுவும் நீங்கள் குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை மட்டும் வச்சு நிறைய பேருக்கு இந்த டிப்பு தெரியாமல் இருக்கும். இனிமேல் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை சாமான் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எந்த அளவுக்கு பூஜை சாமான் எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தாலும் சரிங்க, இந்த பொருள் மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பூஜை சாமான் ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டுக்குலாம் எடுத்து வச்சுருக்குங்க. அந்த பூஜை சாமான் கலர் நீங்களுமே பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் டல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பித்தளை சொம்புலாம் நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் மாறி நல்லா சேஞ்ச் ஆயிருக்குங்க. இதை நம்ம நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆக்கிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தெல்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வீட்டில் பூஜை சாமான் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ள எண்ணெய் திரியெல்லாம் இருக்கும் இல்லைங்க, ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் திரி ஃபுல்லாக எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டான துணியோ இல்லை வேஸ்ட்டான ஒரு பேப்பர் நீங்கள் எடுத்துகிட்டு அது மேலால் பொட்டலாக இருக்கு இல்லையா, அங்கங்கே இருக்கிறதெல்லாம் நீங்கள் லைட் லைட்டாக மட்டும் தொடச்சி வச்சா போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டுங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலலாம் சாம்பிராணி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சாம்பிராணி யூஸ் பண்ணிவிட்டு அதோட பவுடர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் இனிமேல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு பாருங்கள் எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு கப் சாம்பிராணி எடுத்துருக்குங்க. இந்த சாம்பிராணி நம்ம ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கணுங்க. இந்த சாம்பிராணி மேலே உடனே பற்றிக்காது. அதனால நீங்கள் ஒரு அடியில் ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அது மேலால் நீங்கள் லைட்டாக ஒரு கற்பூரம் நீங்கள் நல்லா நுணுக்கிட்டு அந்த சாம்பிராணி மேலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்ட பின்னா நீங்கள் எப்பவும் போல் நெருப்பு குச்சி வச்சு நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க. இந்த சாம்பிராணி ஃபுல்லாகவே எரியணுங்க. இந்த சாம்பிராணி ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டு இது ஃபுல்லாக சாம்பலாகி நமக்கு கிடைக்குது இல்லையா, அது மட்டும் நமக்கு போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம உங்கள் பூஜை சாமான் எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தாலும் சரிங்க, சொன்னால் நீங்களுமே நம்ப மாட்டீங்க. அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே அந்த கப்புக்குள்ளேயும் அந்த சாம்பிராணி ஃபுல்லாக பவுடர் ஆயிடுச்சுங்க. இது ஃபுல்லாக நீங்கள் ஆற விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி பவுடர் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஓர வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பிளாஸ்டிக் கப்பில் இந்த சாம்பிராணி தூளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி கொளுத்துற சாம்பிராணி விளக்கெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு அந்த தூள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பாருங்க ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு லெமனில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு அந்த லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே இந்த கப்புக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம புழிஞ்சு விட்டாச்சுங்க. அந்த லெமன் தோல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம விம் ஜெல் சேர்த்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப எண்ணெய் ஊற்றி ரொம்ப ஆயில் பிசுக்காக இருக்குங்க. அந்த பிசுக்கு தன்மை போகிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் ஏதாச்சும் சேர்த்துக்கணும். ஒரு வேளை லிக்விட் இல்லைன்னா விம் சோப்பு அப்படிலாம் நீங்கள் சபீனா பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இப்போ நமக்கு இந்த லிக்விட் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்கள் சைடில் வச்சு பின்னாடி நம்ம வீட்டில் பூஜை சாமான் எடுத்து சொல்லியா, அந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தாலும் சரிங்க, அந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச பின்ன நம்ம ரெடி பண்ண லிக்விடு அதுவுமே தட்டில் ஒரு ஓரத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெமன் தூள் புளிஞ்சொல்லி அந்த லெமன் தூளை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் லெமன் தூளுக்கு பதிலாக நீங்கள் சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார் ஏதாச்சும் வச்சுருந்தா அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி லெமன் தூளை வச்சு தான் தேய்க்க போகிறேங்க. அதுக்காக நீங்கள் அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த லிக்விட் இருக்குல்லையே, நம்ம ரெடி பண்ண லிக்விடு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு நீங்கள் அந்த லெமன் தூளை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டாகவும் தெரியுங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தேய்க்கும் போதே அந்த அழுக்கு அந்த கருப்பு தன்மை எல்லாமே போயிட்டு ரொம்ப நிமிஷ நேரத்தில் ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிருங்க. பாருங்க இங்கே எப்படி நான் தேய்ச்சிட்ருக்குன்னுட்டு. நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி மட்டும்தாங்க க்ளீன் பண்ணுறேன். ரொம்பலாம் நான் தேய்க்க கிடையாது. சும்மா அந்த லெமன் தூளை வச்சுட்டு நான் எல்லா இடத்துலையும் அந்த லிக்விட் படுற மாதிரி நான் தேய்ச்சி மட்டும்தாங்க விடுறேன். இது மாதிரி நீங்கள் தேய்க்க சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப அழுக்காக இருந்தாலுமே ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகுதுங்க. அவள்தான் பாருங்க, காமாட்சி விளக்கு ஃபுல்லாகவே நான் தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இந்த காமாட்சி விளக்கை நீங்கள் சைடில் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் பித்தளை சொம்பு இருக்குல்ல, நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பித்தளை சொம்பு தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சுங்க. அதனால் அப்படியே விட்டுட்டேன். கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்துல கரண்ட்டு வந்துருச்சுங்க. மறுபடியுமே நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் பாருங்கள், நான் கொஞ்சம் மட்டும் தேய்ச்சி இல்லையா, அந்த இடம் மட்டும் நல்லா பளிச்சுன்னு ஆயிருந்துச்சுங்க. இது போல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லெமன் தூளை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் லிக்விட் தொட்டு எல்லா பக்கம் நான் தேய்ச்சிக்கிறேங்க. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் நிறைய டைம் எத்தனையோ இதை பவுட்ரு போட்டு நான் தேய்ச்சிருக்கேன். மாங்கு மாங்குன்னு தேய்ச்சா மட்டும்தாங்க இந்த அளவுக்கு க்ளீன் ஆகும். ஆனால் இந்த மெத்தட் நான் தேய்க்கும் போது ஒரே ஒரு டைமுக்கு நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு பிரைட்டாக இருந்துச்சுங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த பித்தளை சம்பு மேலே உள்ள எல்லா பக்கம் நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எத்தனை பூஜை சாமான் இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பளிச்சுன்னா க்ளீனாக இருக்கும். அந்த கருப்பு தன்மை எடுத்துரும், அழுக்கு தன்மை எடுத்துரும். நீண்ட நாட்களுக்கு அந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே கலர் மாறாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே தேய்ச்சிட்டு கொஞ்சம் லிக்விடை வேஸ்ட் பண்ணாமல் நான் பார்த்தீங்கன்னா எல்லா பூஜை சாமானும் நான் திரும்பவும் நான் தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கப் இருக்குது தானே, அந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க.
எடுத்து சைடில் வச்சு விட்ட பின்னாடி தண்ணி ஒரு பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு பூஜை சாமானுமே நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நீங்கள் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நானுமே நம்பல, அந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருந்துச்சு. அதனால கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமான் ஒவ்வொன்றுமே நீங்கள் இந்த தண்ணிக்குள் நல்லா கை வச்சு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சிக்கணுங்க. ஏன்னா நம்ம சாம்பிராணி பவுடர் போட்டிருக்கோம் இல்லையா, அது அங்கங்கே கருப்பு கல்லாக படிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்ட பின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பித்தளை சொம்பு பூஜை சாமான் ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாகவும் இருக்கும், பளிச்சுன்னு இருக்குங்க. நான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு இல்லையா, அந்த காமாட்சி விளக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அந்த அழுக்கு அந்த சாம்பல் தண்ணியெல்லாம் தெரியும் இல்லையா. இப்போ நீங்கள் முழுமையாக கை வச்சு நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காமாட்சி விளக்குமே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். அப்புறம் அந்த காமாட்சி விளக்குக்குள்ளே நிறைய பொட்டு பொட்டாக இருந்துச்சுங்க பேக் சைடில். இப்போ எதுவுமே இல்லைங்க, எல்லாமே நீட்டாக க்ளீனாக ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லுவேன். ஏன்னா 100% சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எத்தனை பூஜை சாமான் இருந்தாலுமே ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா கை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணுங்க. அப்போ தாங்க அந்த சாம்பல் பவுடர் எல்லாமே போயிருங்க. நான் பூஜை சாமான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு ஒரு பக்கத்தில் தாங்க வச்சுருக்கேன். இந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணுங்க. என்ன தண்ணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஃபில்டர் தண்ணி தெரியும் இல்லைங்களா, அந்த ஃபில்டர் தண்ணி ஒரு கப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணுங்க. நான் முன்னாடியே நார்மல் வாட்டர் க்ளீன் பண்ணேன். இப்போ நான் பாருங்கள் ஒரு கொஞ்சம் போல் ஃபில்டர் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேங்க. எதுக்காக நான் ஃபில்டர் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாகவும் பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. இப்போ பாருங்கள் பூஜை சாமான் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்ச பின்னாடி அந்த தண்ணி நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ண பூஜை சாமான் ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டுக்குள்ளே நான் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இந்த பூஜை சாமான் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சிக்கணுங்க. எப்போவுமே நீங்கள் பூஜை சாமான் க்ளீன் பண்ண உடனே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு வேளை நீங்கள் ஈரத்தன்மையோடு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பூஜை சாமான் மேலே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்துருங்க. அதனால சீக்கிரமாக கருத்தும் போயிடும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கும். எப்போ நீங்கள் க்ளீன் பண்ணாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாமி பூஜை சாமான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் நான் ஃபுல்லாகவே ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா நீட்டாக தொடச்சி முடிச்சிருக்குங்க. பூஜை சாமான் ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாகவும் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேங்க. ஒரே ஒரு கொஞ்ச நேரம் தாங்க ஆகும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் கிட்ட தாங்க ஆச்சு பூஜை சாமான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது, ரொம்ப நேரமும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சும்மா நீங்கள் லைட்டாக தேய்ச்சா போதும், ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுமே அவசியம் கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பூஜை சாமான் மேலே எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். அந்த பூஜை சாமானுமே அவ்வளோ பளிச்சுன்னு நல்லா க்ளீனாக இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.